உற்சாகமாக நான் பேசுறதுக்கு காரணம் வந்து இங்க நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய சங்கத்தமிழ் தொலைக்காட்சியுடைய மேலாண் இயக்குனர் tirukkural தொண்டர் திரு திருமதி sivakami shanmugasundaram தான். நான் பேச பேச அவங்க புன்னகை புரிவதை பார்க்கிற பொழுது எனக்கும் பரவாயில்ல, நம்ம நல்லா தான் பேசுகிற போல் இருக்கு, நகைச்சுவை தான் பேசுகிற போல் இருக்குன்ற நம்பிக்கை வருது. மிக அருமையான பணிகளை ஆற்றி கொண்டிருப்பவர் திருமதி sivakami shanmugasundaram. தன்னுடைய மகள்களுக்காக சிறார் பூங்கா நிகழ்ச்சியிலே இணைந்தவர். இப்போது நன்றாக ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய குழந்தைகள் இருவர், ஒருவர் பெயர் சுபஸ்ரீ, இன்னொருத்தர் பெயர் தனுஸ்ரீ. ரெண்டு பேரும் சிறார் பூங்கா நிகழ்ச்சியில கலந்துக்கணும்னு இவங்களுக்கு யாரோ செய்தி கொடுத்து சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவுக்குள்ள வந்து அதுக்காக வந்தவங்க. பின்னாடி tirukkural நிகழ்ச்சி நடத்துகிற போது சிறுவர்கள் வாசித்து போட்ட அத்தனை tirukkural பதிவுகள் சற்றேறக்குறைய எவ்வளவு பேர் இருக்குன்னு இப்போ ஆயிரம் பேர் வாசிச்சு போட்டிருக்காங்க. ஆயிரம் பேரும் முப்பத்தெட்டு அதிகாரம் இல்லை நூத்தி எட்டு அதிகாரம் வாசிப்பாங்க. இப்போ பெரிய பசங்களால நூத்தி எட்டு அதிகாரம், சின்ன பசங்க முப்பத்தெட்டு அதிகாரம். ஆயிரம் பேரும் இந்த மாதிரி பதிவுகள்லாம் எவ்வளவு எண்ணிக்கை நீங்க கணக்கு பண்ணிக்கணும். சராசரியா முப்பத்தி எட்டு இன்ட்டு பிளஸ் கூட்டல் நூத்தி எட்டுன்னா என்னாச்சு? முப்பத்தி எட்டு நாற்பது வச்சுங்க, நாற்பது ஒன்று நூத்தி பத்து ஒரு நாற்பது நூத்தி ஐம்பதுன்னு வச்சுக்கோங்க. நூத்தி ஐம்பது பாதி எழுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு பெருக்கல் ஆயிரம், எழுபத்தஞ்சாயிரம் பதிவுகள் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா குழுல வந்திருக்குது. இந்த மாணவ செல்வங்கள் போட்டிருக்காங்க. அந்த எழுபத்தஞ்சாயிரம் பதிவுகளையும் பார்த்து கேட்டு அதுல கூட ஒவ்வொரு பிழைகளையும், பிள்ளைகள் பிழையா படிப்பாங்க, அப்ப பிழைகள்லாம் எடுத்து காட்டி சிறப்பாக செயல்பட்டதுனால்தான் அவங்க tirukkural தொண்டர் என்ற விருது வாங்கியிருக்காங்க. ஏதோ tirukkural தொண்டர்னா இந்த பல இடங்கள்ல போனாக்கா விருது வழங்கப்படும் சொல்லுவாங்க, எவ்வளவு கட்டணம் கேட்பாங்க, கட்டணம் கொடுத்தா விருது, அந்த மாதிரி கட்டணம் கொடுத்து வாங்கின விருது கிடையாது. உண்மையிலேயே திருக்குறளுக்கான தொண்டை ஆற்றி நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்களை பல முறை கேட்டு அதன் மூலமாக அந்த tirukkural அறிவை பெற்று tirukkural தொண்டர் என்ற விருது பெற்றவர்கள். எங்க தொடக்கம் பிள்ளைகளுக்காக வந்தாங்க. வந்து செயற்குழுவுக்குள்ள வந்து இன்றைக்கு ஒருங்கிணைப்பு குழுல இருந்து ஒருங்கிணைப்பு குழுல இருக்க அத்தனை பேருக்கும் ஆட்டி படைக்கிற ஒரு செல்ல மகளாக சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கால விளங்கி கொண்டிருப்பவர் திருமதி sivakami shanmugasundaram. சங்கத்தமிழ் தொலைக்காட்சியுடைய மேலாண் இயக்குனர் என்று சொன்னா ஏதோ பத்து பேர் வேலை செய்யற இவங்க மேலாண் இயக்குனர் நினைக்காது. இவங்க ஒருத்தரே எல்லா வேலையும் பண்றாங்க, ஒருத்தரே பண்றாங்க. இதுவரை இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட காணொலிகளை சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவில் பதிவேற்றம் செய்திருக்கிறார். ஒரு புதிய நிகழ்ச்சியை பதிவேற்றம் செய்யணும் சாதாரண விடயம் கிடையாது. நாம பேசிட்டு போயிடுவோம், அவங்க அதை மூணு மணி நேரம் உட்காந்து கேட்கணும். கேட்டுட்டு எங்கேயாவது பிழை இருந்தால் அதெல்லாம் சரி பண்ணணும், ஏதாவது ஒலி எடுத்துன்னா எடுக்கணும். இதெல்லாம் பண்ணி அதை பதிவேற்றம் செய்து அதுக்கு பதிவேற்ற குறிப்புகள் போட்டு இத்தகைய பணியாற்றி கொண்டிருப்பவர் திருமதி sivakami sundar. நிறைய சொல்லலாம், அந்த அளவுக்கு சிறப்பற்ற பொன்முடியார் விருது பெற்றிருக்கிறார்கள், எண்ணற்ற விருதுகளை பெற்றிருக்கிறார்கள். ஆஹ் அமெரிக்க முத்தமிழ் இலக்கிய பேரவையிலே முத்தமிழ் செல்வம் என்ற விருதை பெற்றிருக்கிறார்கள், தொலைக்காட்சி விருது பெற்றிருக்கிறார்கள். இவருடைய கட்டுரைகள் வந்து ஆய்வேடுகளில் இடம்பெற்றிருக்கிறது. இத்தகைய சிறப்புக்குரியவர் இன்றைக்கு வருகை புரிந்து நம்மோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள். வாருங்கள் அம்மா, வாருங்கள், அழைங்கள் அம்மா அவர்களை.
அடுத்ததாக sivakami shanmugasundaram அம்மா அவர்கள் தமது கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்ள வருகின்றார். வாருங்கள் அம்மா, உங்கள் கருத்துக்களை தாருங்கள்.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் ஐயன் valluvar ஐ தொழுது செயலராம் paavendhar ஐ வணங்கி ஒருங்கிணைப்பாளராம் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களை வணங்குகின்றேன். barathi நினைவேந்தல் நிகழ்வு ஐயா சொன்னது போல இது ஒரு மலரும் நினைவு. ஒரு முறை வந்து barathi நிகழ்வின் மூலமாக தான் வந்து என்னுடைய குழந்தைகள் வந்து இந்த சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கால கலந்துக்கிட்டாங்க. ஊரடங்கு காலத்துல வந்து இணைய வழியில இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னதும் சரி பசங்களை வந்து ஓவியம் வரைஞ்சு காட்டினாங்க, பாரதியார் பாடல் பாடினாங்க. அதுதான் எங்களுடைய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தொடக்கம் என்னுடைய பிள்ளைகள் மூலமாக. அதுக்கப்புறம் ஐயா சொன்னது போல tirukkural வாசித்தல் நிகழ்வு, அதுக்கப்புறம் இல்லத்தரசிகள்ல வந்து tirukkural வாசிச்சு போடலான்னு அதுல வந்து நூத்தி எட்டு நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரமும் வாசிச்சு போட்டு அப்படி ஒண்ணு ஒண்ணா வந்து வளர்ந்தது. அப்ப இந்த barathi நிகழ்வு அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பான நிகழ்வு, எனக்கு வந்து ஒரு மறக்க முடியாத நிகழ்வுன்னு சொல்லலாம். அந்த சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா பயணத்தின் முதல் அடியாக அமைந்தது இந்த barathi நிகழ்வு தான். வருடா வருடம் இதை வந்து வெவ்வேறு விதமாக நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். பாரதிக்கு வந்து நூறு நாள் கொண்டாடி இருக்கோம், ஒரு வாரம் கொண்டாடி இருக்கோம், இரண்டு மாதங்கள் கொண்டாடி இருக்கோம். இப்படி வருடா வருடம் பாரதியை நினைவு கூறும் வகையாக பல்வேறு நிகழ்வுகளை வந்து சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா நடத்திக்கிட்டு இருக்கு. இதுல பழைய நிகழ்வுகள்லாம் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்முடைய சங்கத்தமிழ் வலைக்காட்சியில போயிட்டு பிளேலிஸ்ட்னு இருக்கும். அதுல போனீங்கன்னா barathi நூறு அப்படின்னு தனியா ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதுல போனீங்கன்னா பழைய barathi நிகழ்வுகள் எல்லாமே பார்க்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுக்குமே வந்து ஒவ்வொரு பிளேலிஸ்ட் இருக்கு. நேரடி விழாக்களுக்கு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு, ஆஹ் அந்த மாதிரி paavendhar நிகழ்வுக்கு ஒண்ணு இருக்கு, ஆஹ் கலாம் பற்றிய நிகழ்வுக்கு இருக்கு, valluvar ஐ கொண்டாடும் விதமாக அது நிகழ்வு இருக்கு, உத்தமர் காந்திக்கான நிகழ்வு இருக்கு. அது மாதிரி புதிதாக இணைந்தவர்கள் எல்லாம் வந்து இதற்கு முன்னால் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவில் நடத்தப்பட்ட நிகழ்வுகளை கண்டுகளிக்க வேண்டும் என்றால் ஸ்டெப் டிவி என்று சொல்லக்கூடிய சங்கத்தமிழ் வலைக்காட்சியின் பிளேலிஸ்ட்ல போய் ஒவ்வொரு பிளேலிஸ்டா நீங்க பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அதுல எல்லாம் ப பல சிறார்கள் வந்து தங்களுடைய திறமைகளை வந்து வெளிப்படுத்தி இருப்பாங்க.
அந்த வகையில இன்னைக்கும் வந்து நிறைய பேர் பல்சுவை நிகழ்வுகளை தருவதற்காக இணைந்திருக்கிறாங்க. அந்த சிறார்களுக்கெல்லாம் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவர்களும் இங்கே தொடங்கி இது மேல் வரும் காலங்கள்ல வந்து சிறப்பாக வரணும்னு வாழ்த்துகிறேன். இன்னைக்கு பாரதியை நினைவு கூறும் வகையாக அவரது வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்வினை இன்று உங்களுக்காக உங்கள் கண் முன்னே கொண்டு வர இருக்கின்றேன். ஒரு மேற்கு தொடர்ச்சி மலையின் காற்று சிலுசிலுவென்று வீசிக் கொண்டிருந்தது. மலையிலிருந்து காற்று குளிர்ச்சியை மட்டுமல்லாமல் மூலிகைகளின் வாசங்களையும் சுமந்து கொண்டு அவனை தழுவிக்கொண்டு சென்றது. கிராமத்து மக்கள் யாவரும் நடமாட்டமில்லாத தனிமையான இடம் அது. தூரத்து மலைகளின் முதுகை சில முகில்கள் தடவி விட்டு கொண்டிருந்தன. இன்னும் சில முகில்களோ தாத்தாவை குனிய வைத்து அவர் முதுகில் ஏறிக்கொண்டு யானை சவாரி செய்து கொண்டு வருவது போல மலைகள் மீது நகராமல் குந்தி இருந்தன. ஆங்காங்கே நீர்நிலைகள். கண்ணாடியே தேவையில்லை, முகத்தை பார்த்தால் அப்படியே காட்டிவிடும். ஒரு சின்ன சலனம் கூட இல்லாமல் அந்த நீர்நிலைகள் காணப்பட்டன. தூரத்தில் மயில்கள் சென்று கொண்டிருந்தன. ஒரு காட்டெருமை மேய்ந்து கொண்டிருந்தது. புலி சிறுத்தை கூட வரலாம். யானைகள் பிளிரும் ஓசை மெல்லியதாய் கேட்டது. இப்போதைக்கு அச்சமில்லை, அவை தூரத்தில் இருக்கின்றன. முயல்கள் அணில்கள் அங்குமிங்கும் ஓடிக்கொண்டிருந்தன. பறவைகள் ஜிவ்வென்று வானத்தில் பறப்பதும் தரையில் இறங்குவதும் மீண்டும் பறப்பதுமாக விளையாடி கொண்டிருந்தன. முல்லை நிலத்தின் அத்தனை அடையாளமும் அங்கே முழுவதுமாக காணப்பட்டது. இதன் நடுவே கோவில் கொண்டிருந்த கல்யாணி வில்வ வனநாதர் தூரத்தில் காணப்பட்டார். கோவிலில் உறைந்திருக்கும் அன்னையின் பெயர் கல்யாணி வன வில்வநாதர். இனிமையும் அழகும் இரண்டர கலந்திருக்கும் அருமையான இடம். அங்கே ஒரு பாறை. உள்ளூரில் அதை தட்டப்பாறை என்று சொல்வார்கள். பாறை தட்டு போல பரந்து விரிந்து கிடக்கும். இந்த பக்கம் இருக்கும் வயல்களில் அறுவடை நடக்கும் போது தானியங்களை இந்த பாறை மீதுதான் கொட்டி காய வைப்பார்கள். அந்த பாறையில் அமர்ந்து கொண்டால் போதும், இயற்கை அன்னையின் மடியில் அமர்ந்தது போல் சுகமாக இருக்கும். ஆங்காங்கே விவசாயிகள் தவறிவிட்டு போன தானிய மணிகள் ஒன்றிரண்டு பாறையில் ஒட்டி கொண்டு காற்று வாங்கும். இன்னும் கொஞ்சம் அருகே சென்று பார்க்கலாம் என்று நடந்தார். மெல்லிய தேகத்தோடு ஒருவர் இளைத்த உடம்புடன் இருந்தார். பசியும் வறுமையும் அவரை பாடாய்படுத்தி இருந்தது என்பது அவரை பார்த்த மாத்திரத்திலேயே தெரிந்தது. கூனி குறுகாமல் நிமிர்ந்து நடந்தார். அவர் போட்டு கொண்டிருந்த கோட்டை கழட்டினால் அவர் உடம்பில் இருந்த விலா எலும்புகளை எண்ணிவிடலாம் போல் இருந்தார். மீசை அது வளர்த்த மீசை அல்ல, வெட்டாமல் விட்டுவிட்ட மீசை. கீழ்பாய்ச்சி வேட்டி கட்டி பழக்கப்பட்டவர். ஆனால் இப்போது ஒற்றை தட்டு வேட்டியை இடுப்பை சுற்றி கட்டி கணுக்காலுக்கு மேல் அது ஏறி இருந்தது. ஒரு துண்டை அழகாக மடித்து தலைப்பாகை கட்டியிருந்தார். கம்பீரமான நடை, யாருக்கும் அஞ்சாத கண்கள், கைகளை வீசிக்கொண்டு நடை.
தட்டப்பாறை நோக்கி அவரது பயணம் இருந்தது. அங்குதான் செல்ல வேண்டும் என்று ஒரு நோக்கமில்லை. ஆனால் அங்கே செல்ல வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு தோன்றியதா என்று தெரியவில்லை. ரெண்டு நெருப்பு துண்டுகளை எடுத்து புருவத்திற்கு கீழே பொருத்தியது போல கண்கள். ஓடிக்கொண்டிருந்த சிற்றோடையில் எங்கோ பெய்த மழையால் தண்ணீர் பிரவாகமாக ஓடியது. கைகளை வீசி கால்களை விரைந்து நடந்து கொண்டிருந்த அவன் கண்கள் சட்டென்று மலை முகடுகளில் குத்திட்டு நின்றது. கவிதையின் ஊற்று பொங்கியது. சிற்றோடை காட்டாறு ஆனது போல அவனுள் கவிதை எழுந்தது. அதை எழுத வேண்டும். கைகள் பரபரத்தன. கோட்டுப்பையில் பேனா பென்சில் எதுவும் இல்லை. முக்கியமாக எழுத தாள் இல்லை. காகிதமில்லை என்பதனால் கவிதை தடைபட்டு விடுமா என்ன? நெஞ்சிலிருந்து எழுந்து வரும் கவிதைகளை எழுத வேண்டும் என்று துடித்தான் அவன். அந்த மகா கவியின் துடிப்பு எனக்கு தொற்றிக்கொண்டது. எழுதுகோள் கொண்டு வா, எழுத தாளும் கொண்டு வா என்று ஆணையிட்டான் அந்த கவிராஜன். சாயவேட்டி கம்பன் என்று என்னை அழைப்பது அவன் வழக்கம். திரும்பி பார்க்காமலே என்னை அழைத்தான். அந்த மகா கவியின் துடிப்பு அவன் முகத்தை பார்க்காமலே எனக்கு புரிந்தது. புரிந்தென்ன? புரிந்து இப்போது நான் என்ன செய்ய முடியும்? அந்த அத்வான காட்டிலே நான் காகிதத்தையும் எழுதுகோலையும் எங்கே சென்று தேடுவது? போ, இதையெல்லாம் அவனிடம் சொல்ல முடியாது. அவனுக்கு புரியாது. எப்படியாவது அவன் எழுதுவதற்கு வழி செய் என்று என் உள்ளம் எனக்கு கட்டளையிட்டது. இதெல்லாம் வேண்டுமென்றால் ஊருக்குள் தான் செல்ல வேண்டும். இப்போது ஓட்டமும் நடையுமாக கிளம்பினால் கூட கொண்டு வந்து சேர்க்க சூரியன் பதுங்கிவிடும். தட்டைப்பாறையில் நின்று கொண்டு தாளை கொண்டு வா, எழுதுகோள் எடுத்து வா என்று சொன்னால் நான் என்ன செய்ய முடியும்? பசிக்கிறது என்று சொன்னால் கூட ஏதேனும் பழங்களை பறித்து தர முடியும். அல்லது தூரத்தில் இருக்கும் கோவிலுக்கு சென்று இறைவனுக்கு படைக்கும் பிரசாத சாப்பாட்டை வாங்கி வந்து தரலாம். இவன் கேட்பதோ கவிதை எழுத தாளும் பேனாவும். ஆறுமுகம் என்ற பெயரை ஒருபோதும் அவன் அழைத்ததில்லை. என்னை சாயவேட்டி கம்பன் என்றுதான் அந்த மகாகவி சொல்லுவான். தாளும் எழுதுகோளும் எங்கே என்றான் என்னிடம். சிங்கம் கர்ஜிப்பது போல் இருந்தது அவன் குரல். உலகின் பெரும் பகுதியை ஆளும் ஒரு சக்கரவர்த்தியின் உத்தரவு அவன் குரலில் காணப்பட்டது. என்ன செய்வதென்று புரியாமல் பாறையின் கீழே பார்த்தேன். சட்டென்று கூறினேன், ஐயரே, தட்டைப்பாறை மேலே ஏறி கொள்ளுங்கள், நொடியில் நீங்கள் கேட்டது ஏற்பாடு செய்கிறேன் என்றேன். பாறை மீது ஏறியவுடன் கீழே கிடக்கிற ஓட்டாஞ்சில்களை ஒவ்வொன்றாக பொறுக்கி கொண்டு போய் கொடுத்தேன். இந்த பாறையின் மீது உங்கள் கவிதையை எழுதுங்கள் என்றேன். ஓடுகிறேன், எடுக்கிறேன். எடுத்த ஓட்டாஞ்சில்லுகளை அவரிடம் கொண்டு போய் கொடுக்கிறேன். அவனோ வேகமாக பாறை மீது ஓட்டாஞ்சில்களை வைத்து எழுதத் தொடங்குகிறான். அவன் எழுதுகிற வேகத்துக்கு ஓட்டாஞ்சில்லுகளை பொறுக்கி எடுத்து கொண்டு சென்று கொடுக்கிறேன். மலையின் முகடுகளும் அதில் தவழுகின்ற முகில்களும் அதை அலைக்கழிக்கின்ற காற்றும் சிலுசிலுக்கின்ற கானமும் புதிராக வளர்ந்து கிடக்கின்ற செடிகளும் கொடிகளும் மரங்களும் பறவைகளும் அதன் பேச்சும் அவை பேசிக்கொள்ளும் கதைகளும் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை இருக்கிற கானகத்தின் காட்சிகள் யாவும் அவன் நெஞ்சுக்குள் புகுந்து கைகளின் வழியே எழுத்துக்களாக உருப்பெற்று தட்டைப்பாறையில் கவிதையாக வடிவம் எடுக்கிறது. இயற்கை தாய் இன்னும் பாடு, இன்னும் பாடு, இன்னும் பாடு என்று கெஞ்சுகிறாள் போலும். அவன் எழுதி கொண்டே இருக்கிறான். பாறையின் கீழே கிடக்கும் இந்த சில்லுகள் எல்லாம் தீர்ந்து விடுமோ என்ற அச்சம் எனக்குள் வருகிறது. உடனே அச்சமில்லை என்ற அவனுடைய கவிதையும் என் நெஞ்சில் தோன்றுகிறது. தூரத்தில் மூன்று பெண்கள், இல்லை இல்லை சிறுமிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். மழையையும் காற்றையும் வெயிலையும் தாங்கி கிடந்த அந்த பாறை எப்போதேனும் தன் மீது தானியங்களை காயப்போடுகிற போது மிகுந்த உற்சாகமடையும். அந்த மதிய பொழுதில் தட்டைப்பாறை அவனுடைய எழுது எழுத்துக்களால் மீண்டும் ஒரு முறை புனிதமடைந்தது, உற்சாகமடைந்தது, குதூகலித்தது. தட்டைப்பாறையில் தானிய மணிகள் போல அவன் கவிதை வரிகள் அங்கங்கே காணப்பட்டது. அவனுடைய கவிதை வேகத்திற்கு இதுபோல் இன்னும் பத்து பாறைகள் வேண்டும், ஒரு கோடி ஓட்டாஞ்சில்களும் வேண்டும். என்னை கம்பன் என்று கூப்பிடுவான் தவிர நான் கவிதை எதுவும் எழுதியதில்லை. எனக்கு இலக்கியத்திற்கும் காத தூரம் என்றாலும் இவனுடைய கவிதைகளை மட்டும் நான் படிக்க தவறியதே இல்லை. நீளமான கவிதை, ஆனால் மிக வேகமாக எழுதினான். படிக்க ஆரம்பித்தேன். நான் படிக்கும் வேகத்தை விட அவன் எழுதும் வேகம் அதிகமாக இருந்தது. காலை பொழுதினிலே கண்விழித்து மேனிலை மேல் மேலை சுடர்வானை நோக்கி நின்றோம் விண்ணகத்தே கீழ்த்திசையில் ஞாயிறுதான் கேடில் சுடர் விடுத்தான். எங்களை நோக்கி வந்த சிறுமிகளை கையை காட்டி அழைத்தேன். அருகில் வந்ததும் பார்த்தேன். அவர்கள் என் தங்கைகள். எங்கே இந்த பக்கம் என்றேன். உன்னைத்தான் காணோம் என்று தேடிக்கிட்டு வர்றோம் என்றார்கள் என் தங்கைகள். ஆத்தா, நல்ல வேளையா வந்தீங்க, உங்களுக்கு ஒரு வேலை தரேன் வாங்க என்று அழைத்து தட்டைப்பாறைக்கு அழைத்து சென்றேன். ஓங்காரமாக கவிதை எழுதி முடித்துவிட்டு அமர்ந்திருந்தாள் மகாகவி. ஒரு காலை மடக்கி ஒரு காலை நீட்டி மடக்கிய காலின் மீது ஒரு கையை வைத்து ஒரு கையை தலையில் ஊன்றி தரையில் ஊன்றி வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தான். ஐயரே, ரவைக்கு மழை வந்தா எல்லாம் கரைஞ்சிடும். இப்ப எங்கிட்ட எழுதுகோள் தான் எதுவும் இல்லை. என் தங்கைகள் மூன்று பேர் வந்திருக்கிறார்கள். ஆத்தா, மூணு பேரும் ஐயரோட பாட்டை நல்லா படிச்சு மனப்பாடமா பண்ணிக்கோங்க, வீட்டுல வந்து சொல்லுங்க, எழுதிக்கலாம் என்று கூறியதும் சட்டென்று திரும்பினான் barathi. சாயவேட்டி கம்பரே, சரியான யுக்தி என்ற barathi, குழந்தைகளே, உங்களுக்காகத்தான் இந்த பாட்டு, படித்து மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள் என்றான். எழுந்து வேகமாக கோயில் இருந்த திசையை நோக்கி நடக்க ஆரம்பித்து விட்டான். எனக்கு திகைப்பு. இவர் என்ன மனிதரா, இல்லை கலைமகள் மறு வடிவமா? இவன் பாட்டு இவன் பாட்டுக்கு காகிதத்தையும் எழுதுகோலையும் கேட்டேன். தட்டப்பாறை tamil பாறையாக மாற்றினான். விடுவிடுவென கிளம்பி விட்டான். என்ன மனிதர் ஐயா நீ என்று மனதிற்குள் எண்ணிக்கொண்டேன்.
இப்போது பாரதியார் கவிதைகள் புத்தகத்தில் இந்த பாடல் இருக்கிறது, படித்து மகிழுங்கள். காலை பொழுதினிலே கண்விழித்து மேனிலை மேல் மேலை சுடர்வானை நோக்கி நின்றோம் விண்ணகத்தே. கீழ்த்திசையில் ஞாயிறுதான் கேடில் சுடர் விடுத்தான் பார்த்த வெளியெல்லாம் பகலொளியாய் மின்னற்றே. இப்படியாக இயற்கை வர்ணனையாக இந்த கவிதை போய்க்கொண்டே இருக்கும். இதை வந்து நீங்க அப்படியே கண்களை மூடிக்கிட்டு அந்த பாடலை கேட்கும் பொழுது அந்த இயற்கை காட்சி வந்து நம்ம கண் முன்னே வரும். இதை நீங்க கண்டிப்பா படிச்சு பார்க்கணும். இதை வந்து தவற விட்டுறாதீங்க. அந்த பாடல் தோன்றியதற்கான ஒரு சூழல், அந்த நிகழ்வை தான் வந்து நான் இப்போ உங்க முன்னாடி படிச்சு காட்டினேன். அந்த பாடல் வந்து இயற்கையினுடைய காட்சிகளை, காக்கை, குருவி, அந்த மரம், செடி, கொடி, அதையெல்லாம் வர்ணிச்சு அவ்வளோ அருமையா barathi வந்து எழுதியிருப்பாரு. காலை பொழுதுடைய அந்த ஒரு அழகு, அந்த காக்கை குருவினுடைய ஓசை, குயில் கத்துவது, அப்படி அந்த கானகத்தின் காட்சிகளை நம் கண்முன்னே கொண்டு வந்திருப்பார். இது ஒரு சிறப்பான நிகழ்வாகும் அவருடைய வாழ்வுல. நீங்களும் அதை வந்து படிச்சு barathi வந்து ரசிக்கணும்னு கேட்டுக்கிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். உங்கள் sivakami shanmugasundaram. நன்றி ஐயா. நன்றி
சிறப்பு அம்மா, மிக சிறப்பாக இருந்தது. தட்டைப்பாறையில் நின்று கொண்டு கவிதை எழுத பேனாவும் தாளும் கேட்ட கவிஞனை பற்றி மிக சிறப்பாக எடுத்து கூறினீர்கள் அம்மா. பாறை மற்றும் சில்களில் தனது கவிதைகளை வடித்து தந்த கவிஞனை பற்றி அழகாக எடுத்துரைத்தீர்கள் அம்மா. வாழ்த்துக்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் அம்மா.
நன்றி
அடுத்ததாக
ஐயா. ஐயா ஒலி வாங்கிய திறக்கணும். ஐயா ஒலி வாங்கிய திறக்காம பேசிட்டு இருக்காரு.
திருமதி sivakami shanmugasundaram அவர்கள் பாரதியார் அந்த கவிதை எழுதியதற்கு முன்பான ஒரு காட்சியையும் அந்த கவிதை எழுதிய காட்சியும் நடந்து சென்ற காட்சியையும் நமக்கு மிக அழகாக படம் பிடித்து காட்டினார். இதையெல்லாம் நீங்க பார்க்கணும்னு நினைச்சா நாம அதுக்கு ஒரு சுற்றுலா மாதிரி ஏற்பாடு பண்ணி போயிட்டு வரோம். நான் அந்த மாதிரியான ஒரு இடத்த போய் பார்த்துட்டு வந்தேன். தென்காசிக்கு பக்கத்துல புளியங்குடியில திரு அந்தோணி சாமியை போய் பார்த்தபோது அவர் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை அருகில கொண்டு போய் விட்டார். அங்க அந்த மயில், மானு, காட்டெருமை எல்லாமே இருந்தது. புலி வரும்னு சொன்னாங்க. அதுக்குள்ள நான் வந்துட்டேன். நமக்கு எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, புலிக்கு நமக்கு சம்பந்தம் கிடையாது, நம்ம வந்துட்டோங்க வந்துட்டேன். அருமையான ஒரு காட்சியும் ஒரு கவிதையை கொடுத்தாங்க. என்னுடைய செல்ல மகள் என்று சொல்ல வேண்டும் அவர்கள். நான் இவர்களை பாராட்டுவேன், புகழுவேன், அது என்னுடைய வழக்கம். ஏன்னா நாம பார்த்து பூங்காவில் வளர்ந்த ஒரு ஒரு திறமையான ஒரு பொறுப்பாளராக இருக்கிறார். நம்முடைய நிகழ்ச்சிக்கெல்லாம் செல்லுகிற பொழுது அவர்கள் வருவார்களா என்று கேட்டுக்கொள்வேன். அம்மையார் சிவகாமி வந்துவிட்டார்கள் என்று சொன்னால் எனக்கு பாதி வேலை குறைந்து விடும். அந்த அளவுக்கு அவர்கள் பொறுப்பெடுத்துக் கொள்வார்கள். அதே போல பழனி நிகழ்ச்சியிலே எனக்கான பாதி வேலையை குறைத்தவர் கவிஞர் உப்பா ஆயிஷா சித்திக் என்று சொன்னால் அது நிறைவான உண்மையிலே அது மறுக்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்களும் பணியாற்றிருக்காங்க. நிறைய பேர் காத்திருக்காங்க. என்றாலும் எனக்கு ஒரு இரண்டு நிமிடம் அவகாசம் தரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னுடைய செல்ல மகள் sivakami shanmugasundaram ஒரு காட்சி சொல்லி ஒரு கவிதையை கொடுத்தார்கள்.